ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் சில மணி நேரத்தில் நீ ஒன்றை இழக்கப் போகின்றாய். அது இழந்தால் உன்னுடைய நிலைமை என்னவாகும் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். இன்று உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் அவமானங்கள் உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல. அவமானங்களை பொறுத்து முயற்சியுடன் சாதித்து நிற்பவன் ஒரு நாள் எல்லோருக்கும் முன்னால் ஒரு அடையாளமாக, ஒரு எடுத்து காட்டாக திகழ்வான். இப்போது உன்னை கேலி செய்யும் குரல்கள் கூட நாளை உன் வெற்றியை பார்த்து வியந்து கைகொட்டும். அதனால் மனம் உடையாமல் நிமிர்ந்து நில் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழப்பது உன்னுடைய அவமானத்தையும் கோபத்தையும் இன்னும் சில மணி நேரத்தில் இழக்கப் போகின்றாய் தங்கமே. அவையெல்லாம் உன்னை விட்டு போனவுடன் உன்னுடைய நிலைமை மாறிவிடும். நீ வெற்றி பாதையிலே செல்வாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை துணையும் உன்னிடம் வந்து விடுவார். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் உனக்கே இணைத்து வைக்கப்பட்டவர். இன்றைய சூழ்நிலை எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அதை பார்த்து எந்த முடிவும் எடுக்காதே. இன்னும் சிறிது காலம் பொறுமையுடன் காத்திரு தங்கமே. நான் தான் அனைத்தையும் மாற்றி அமைப்பேன் என்று கூறினேன் அல்லவா? உன் உண்மையான அன்பின் மதிப்பை அவர் உணர்ந்து நீதான் அவருக்கு எல்லாம் என்று ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு அவரை கொண்டு வருவேன். நம்பிக்கையை உறுதியாக பிடித்துக்கொள். இது உன் அப்பா முருகனின் அருள் வாக்கு தங்கமே. பிறர் உன்னை பழி சொல்லட்டும், விமர்சிக்கட்டும், ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கைக்கான வழியை காட்ட முடியாது. உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் தான் உள்ளது. நான் உனக்கு பக்கபலமாய் நிற்கின்றேன். வாழ்க்கையில் வரும் காயங்கள் எல்லாம் உன்னை தளர செய்வதற்காக அல்ல, பிறரை அறிந்து கொள்வதற்கும் உன் மனதை வலுப்படுத்துவதற்கும் தான். அந்த அனுபவங்கள் உன்னை நிதானமாகவும் ஞானமாகவும் ஆக்குகின்றன. எனவே கவலைப்பட்டு மனதை முடக்கிக் கொள்ளாமல் என் கரத்தை பற்றி கொண்டு முன்னேறு தங்கமே. நிச்சயம் இந்த இரவோடு உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நாளையே ஒரு புதிய வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது.
அந்த வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி மட்டுமே இருக்கும். நீ இழப்பது உன்னுடைய அவமானத்தையும் உன்னுடைய தோல்வியும் உன்னுடைய கோபத்தையும் தான் தங்கமே. பெற போவது சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி என அனைத்தையுமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் பெறப்போகின்றாய். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.